அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் காலையில் உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ஒரு மணி பத்து நிமிடம் வரை சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை பஞ்சமி திதி. அதற்கு பிறகு சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம். பிறகு இரவு பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை சதயம். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே இரவு பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை சித்தி யோகம். அதற்கு பிறகு வியாதிபாதம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி பத்து நிமிடம் வரை பத்திரை கரணம். பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் வரை பவகரணம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை பாலவ கரணம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு பூச நட்சத்திரத்துக்கு வந்து இரவு பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் வரை, பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை புதன் வரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு வரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் வரை, நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை சூரியன் வரை, ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் வரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து சாயந்தரம் மூன்று மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். கொஞ்சமாக தயிர் எடுத்து நீங்கள் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி போகிற அந்த காரியங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியடையும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வீண் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால அனுமன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நாராயண வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்தெந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவர்களை சந்திக்கணும், முக்கியமானவங்களை சந்திக்கணும் அப்படின்னா இன்றைக்கு வந்து நாள் நல்லா இருக்குது. அதே மாதிரி குருமார்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் செய்ய, சுபகான சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு கால்நடைகளை வந்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.